17ஆம் தேதி நடத்தக்கூடிய அந்த அரை நிர்வாண போராட்டத்தை கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் சார்பற்ற அமைப்புகளின் சார்பாக அந்த போராட்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப அரசியல் சார்பற்ற என்ற வார்த்தையே இப்பொழுது அர்த்தமில்லாததாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாரையும் பார்த்து கூப்பிடுறாங்க, அரை நிர்வாண போராட்டம்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னொன்று 12, அதுக்கு முன்னாடியே 12ஆம் தேதி முழு நேர தர்ணா. அவங்க கரெக்டாக அவங்க உருவத்தை காட்டினாங்க. அவங்களுடைய இலக்கு என்னன்னாக்கா, இப்போ அவங்க வச்சிருக்கிற அந்த தர்ணாவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஓய்வு பெற்ற ஊழியர்களும் பணியில் இருக்க தொழிலாளிகளும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். எது? ஒற்றுமைக்கான போராட்டம் அந்த தர்ணா அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக அவங்களுடைய குணாம்சமே என்னன்னாக்கா, ஒற்றுமை என்று சொன்னாலே பிரிக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த ஒரே கல்ல ரெண்டு மாங்கா என்ற அடிப்படையில் அந்த ரிவா சங்கத்தை காலி பண்றதுக்கான தர்ணா அது, கதிரேசன் கம்பெனியை காலி பண்றதுக்கான தர்ணா அது. ஆக மொத்தம் இந்த தொழிலாளிகள் ஒன்றுபட்டு ஒரு சக்தியாக திரண்டு விட்டால் சில அரசியல் சக்திகளுக்கு அது பெரும் இழப்பீடாக மாறிவிடுகிறது. அதனால் இவன் ஒன்றாக சேராமலே பார்த்துக் கொள்வதற்கான வேலைகளை, பல்வேறு நடவடிக்கைகளை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, இந்த அரசியல் சார்பற்ற ஒரு இயக்கத்தை கட்டுவது என்பதே மிகப்பெரிய கடினமான காரியம்தான். ஏன்னா அரசியல் சக்திகள் நம்மை ஒன்று சேர அவங்க அவ்வளவு சீக்கிரமா அனுமதிக்க மாட்டாங்க. அதை மீறி தான் நாம் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இந்த பஞ்சப்படி நமக்கு ஏற வேண்டியது அதெல்லாம் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, உடனே கிடைச்சிடும், இதெல்லாம் ஒரு நம்பிக்கையோடு நகர்வதற்கு அது உதவும், அவ்வளவுதான். ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்காமல் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவுதான். அப்போ அரசாங்கத்தை கொள்கை முடிவு எடுக்க வைக்க வேண்டும் என்றால் ஒரு வலிமையான போராட்டம் நடத்த வேண்டும். நிறைய பேர் சொல்றாங்க வலிமையான போராட்டம். என்ன போராட்டம்? ஜனநாயகம் அனுமதித்துள்ள போராட்ட வடிவங்கள் தர்ணா, ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், உண்ணாவிரதம். அதுக்கு மேல என்ன ஆகுது? சாலை பணியாளர் சொல்லி கொடுத்துக்கிறாங்க ஒரு 1000 வடிவத்தில் போராட்டம், பிச்சை எடுக்கிறதுல இருந்து அப்புறம் அப்படி இப்படி போறதுல இருந்து பல போராட்டங்களை அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனா வலிமையான போராட்டம் என்பது எது? அதான் இங்கே நம்ம முன்னால் எழுப்பப்படக்கூடிய கேள்வி.
நடக்கின்ற ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதமோ ஊர்வலமோ தர்ணாவோ எல்லாம் அடையாள போராட்டங்கள். எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு, நிர்வாகத்திற்கு, அதிகார வர்க்கத்திற்கு நமது கோரிக்கையை உணர்த்துவதற்கான ஒரு அடையாள போராட்டங்கள். அரசாங்கம் அடையாள போராட்டத்திற்கு பணியக்கூடிய வகையில் இருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் எல்லாருமே சொல்லுவாங்க. போராட்டங்கள் மட்டுமல்ல, நீதிமன்ற தீர்ப்புகளையே இன்றைக்கு அரசாங்கம் அமுல்படுத்துவதில்லை. அடிக்கடி ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அழுகுறாங்க, என்னங்க நாங்க மாட்ட தீர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நீங்க அதை அமுல்படுத்தவே மாட்டீங்களா? என்ன நினைச்சுக்கிறீங்க? சீஃப் செக்ரட்டரி கூடுவா. இதுக்கப்புறம் அந்த அட்வொகேட் ஜெனரல் அப்பீரா என்ன சொல்றாரு, இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் அமுல்படுத்துறதுக்கு அரசாங்கத்தில் நாங்க ஒரு கமிட்டி போடுறோம். என்னடா கமிட்டி? என்ன கமிட்டி? நீதிபதி தீர்ப்பு சொன்ன பிறகு அதை அமுல்படுத்த வேண்டியது தானே உன் கடமை. ஒரு சராசரி மனிதன் சட்டத்தை மீறினால், ஒரு சராசரி மனிதன் நீதிமன்ற உத்தரவுகளை மீறினால் அவன் ஜெயிலுக்கு போவான். அப்போ நீதிமன்ற உத்தரவுகளை மீறக்கூடிய அரசாங்க அதிகாரிகளை ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டும் இல்ல? அந்த ரிவா சங்கம் போட்ட வழக்கில் இதே டிஏவில் 55 56 என்று கண்டெம்ப்ட்ல 55 56 வழக்குகள். ஒரு சாதாரண மனிதன் நாம யாராவது நீதிமன்ற உத்தரவை மீறினா 55 வாய்தா நம்ம வாங்க முடியுமா? நீதிமன்றம் கொடுக்குமா? கொடுக்கிறது. அப்புறம் அதுக்கு மேல சட்டத்தில் உள்ள ஒரு ஓட்டையை தேடி எடுத்து LPA ஒண்ணு. இப்ப ஜியோ 142 எடுத்து மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு கண்டெம்ட். அந்த கண்டெம்ட்டை தள்ளி வைக்கிறதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு அப்பீல். சுப்ரீம் கோர்ட் அப்பீல் எடுக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒண்ணு போய் விசாரிச்சு நீதிபதி சொல்லி தான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதே ஜியோ 142 வழக்கில் ஏற்கனவே சிங்கிள் ஜட்ஜி கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து அவங்க வேக வேகமா பெஞ்சு கூட போகாம நேரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஏற்கனவே ஒரு முறை டிஸ்மிஸ் ஆச்சு. அதனால இதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கான விஷயங்களே கிடையாது. ஆனா நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்றால் ஒரு அரசாங்கம் மக்கள் நல அரசாங்கமாக இருக்க வேண்டும், ஒரு நேர்மையான அரசாங்கமாக இருக்க வேண்டும். அப்பதான் தீர்ப்பு அமலாகும். ஆனா நேர்மையே இல்லாதவங்க கிட்ட போய் நீங்க தீர்ப்பு எங்க அமலாக போகுது? நீதிமன்ற தீர்ப்பையே நீங்கள் அமுல்படுத்த வைக்க வேண்டும் என்றால் ஒரு வலிமையான இந்த அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தக்கூடிய போராட்டங்களை நடத்த வேண்டும். அது இல்லாம தீர்ப்பு வாங்கி நீங்க பிரேம் போட்டு மாட்டி வச்சுக்கலாம்.
பணம் பைசா கையில் அனுபவத்தை சொல்றேன் நான் ஒன்றும் ஜோசியெல்லாம் சொல்ல, நாம் கடந்து வந்த பாதை. ஏன் 2015 9 வருஷமா தீர்ப்பு சொல்லி எத்தனை வருஷம் ஆகுது? இந்த டிஏ கொடுக்கணும்னு ரூபா போட்ட வழக்கில் தீர்ப்பு சொல்லி எத்தனை வருஷம் ஆகுது? அமுல்படுத்தலையே. இப்போ சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி தான். சுப்ரீம் கோர்ட்டு ஒன்று இந்த பென்ஷன் வழக்கை எடுத்து விசாரிச்சு தீர்ப்புலாம் சொல்ல, இது அப்பீலுக்கே உகந்ததல்ல என்று தள்ளுபடி போச்சு. என் கிட்ட வராத, வெளியே போ, அப்படியே போ, கேட்டு உள்ளவே நுழையாத அப்படின்னு வெளியே போயான்னு சொல்லிடுச்சு. என்ன அந்த அளவுக்கு அம்மனமா இருக்கு இந்த அப்பீல். இந்த வழக்கில் அரசாங்கம் தொடுக்கிற அப்பீல் என்பது ரொம்ப ரொம்ப அம்மனமா இருக்கு. அதனால தான் உள்ளே வராத போயா வெளியே அப்படின்னு தள்ளுபடி பண்றாங்க. இப்படி பண்ண பிறகும் இதை அமுல்படுத்த வைக்க வேண்டும் என்றால் ஆயிரக்கணக்கான தீர்ப்புகள் அமுல்படுத்தல. இப்போ நம்ம தொழிலாளி இருக்கே 2013, 2016, 2019, 2013 ஒப்பந்தம் 2015 போட்டாங்க, 2016 ஒப்பந்தம் 2018 போட்டாங்க, 19 ஒப்பந்தம் 22 போட்டாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஓய்வு பெற்றவனுக்கு கிராஜுவிட்டி, மற்ற அந்த லீவ் சரண்டர், இந்த பென்ஷன் டிஃபரெண்ட்டு, இதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. இதை ஒட்டி கோர்ட்டுக்கு போனால் இதெல்லாம் கொடுங்கன்றான், லேட்டாக கொடுத்ததுக்கு வட்டி கொடுங்கன்றான். எந்த தீர்ப்பையும் அமுல்படுத்துவது. ஓய்வு பெற்றவர்களுக்கே தனித்தனி நபர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் ஆயிரக்கணக்கான வழக்குகள் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு பணத்தை கொடுக்கல. கண்டெம்ட் போனாதான் அந்த பணத்தையே கொடுக்குறான் இப்போ. ஆச்சுங்களா? இதுதான் நிலவரம். இப்போ எல்லாம் கிளியர், சட்டம் சொல்லுது, நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. நம்ம எப்படி பணத்தை வாங்க போகிறோம்? பணத்தை வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இங்கே அரசியல் நம்மை பல கூறுகளாக பிரித்து வைத்திருக்கிறது. இது யதார்த்தமான சூழல் நம்மகிட்ட நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த யதார்த்த சூழலில் நாம் எப்படி இந்த அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தப் போகிறோம்? இதுதான் இங்கே நமக்கு முன்னாடி உள்ள கேள்வி. 2 நாளைக்கு முன்னாடி கூட விவசாயிகள் டெல்லியை நோக்கி முற்றுகை போராட்டம் வந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கண்ணீர் புகை குண்டு வீச்சு. கண்ணீர் புகை குண்டு வீச்சுன்னு அடுத்த 1 மணி நேரத்தில் அதே போலீஸ் அவங்க மேல போய் மலர்களை தோறான். நான் கண்ணீர் புகை குண்டு வீசந்து தப்புன்னு சொல்லி 1 மணி நேரத்தில் அந்த டெல்லி காவல்துறை அந்த விவசாயிகள் மீது மலர்களை தூவுகிறது. எதை உணர்த்துது? வலிமையான போராட்டம் அல்ல, தொடர் போராட்டம். ஒன்னு 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேரை திரட்டுவதற்கான வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறதா என்றால் அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆரம்பத்தில் அந்த போராட்டம் வீச்சை பொறுத்து, அது நகரும் நாட்களை பொறுத்து எண்ணிக்கை அதிகரிக்கலாம்.
இப்ப நமக்கு முன்னாடி உள்ள சவால் என்னன்னாக்கா, ஒரு குறைந்தபட்ச ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கையை உருவாக்கி அந்த கோரிக்கையின் மீது ஒன்றுபடக்கூடிய அமைப்புகள் யார் யார், அந்த அமைப்புகளை சேர்த்து ஒரு கமிட்டி, அந்த கமிட்டி சில முடிவுகளை எடுத்து போராட்டங்களை தீர்மானிக்க வேண்டும். என்னுடைய ஆலோசனை என்னன்னாக்கா, அந்த ஒரு யார் யாரெல்லாம் இதை இணையிறாங்களோ அவங்கள சில தனிநபர்களாக இருந்தால் கூட இணைச்சிக்கலாம். ஆனால் எண்ணிக்கையை வரையறை செய்து கொள்ள வேண்டும். அந்த எண்ணிக்கைக்குள்ள அந்த ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி சார்பாக தொடர் போராட்டத்திற்கு நாம் திட்டமிட வேண்டும். அந்த தொடர் போராட்டம் என்பது கேப் இல்லாமல் டெய்லி போய்கிட்டே இருக்கணும். எத்தனை நாள் நடக்கும்? சரியாக ஓராண்டு நடந்த டெல்லியிலே விவசாயிகள் போராட்டம். இதுவரை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த முன்ன வச்ச காலை பின்னாடி வச்சது அந்த விவசாயிகள் சட்டங்களை எதிராக தான். விவசாயத்துக்கு எதிரான சட்டம், விவசாயிகளுக்கு எதிரான அந்த 3 சட்டங்களை மத்திய அரசாங்கம் திரும்பப்பட்டது என்றால் 365 நாட்கள் டெல்லியிலே முகாமிட்டு அங்கேயே உட்கார்ந்து சட்டம் வாபஸ் வாங்குற வரைக்கும் நாங்க வெளியே போக மாட்டோம் என்று அந்த விவசாயிகள் காத்திருந்ததனுடைய விளைவு, அந்த பொறுமையினுடைய விளைவு சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. ஏதோ அன்னைக்கு வந்து டென்ட் போட்டு மைக்கை பிடிச்சி 4 பேர் பேசிட்டு அதுக்கு ஒரு 10 அரசியல் கட்சி, இப்போ ஆளுங்கட்சி யாரோ அதுக்கு எதிராக இருக்கிறவங்களாம் வந்து பேசுவாங்க. அச்சா, அவங்க வந்து பேசினாலே ஆளுங்கட்சிக்காருக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாயிட்டோம். ஓஹோ, அவர்லாம் வராரா உங்ககிட்ட, அப்போ கொடுக்காத போ. நான் உதாரணம் சொல்றேன் நான். அச்சா, அப்போ நம்ம யார் வந்தா என்ன வரட்டும் அப்படின்னு கவலை இல்லை. ஆனால் எங்க பிரச்சனை தீராமல் நாங்கள் நகர மாட்டோம் என்ற அடிப்படையில் ஒரு தொடர் போராட்டத்திற்கு திட்டமிட வேண்டும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அந்த எண்ணிக்கை பெரிய அளவில் இருக்குமா அப்படின்னா தேவையில்லை. ஒரு 50 100 பேரோ 10 பேரோ 20 பேரோ, ஏன் 5 பேர் நாம் தொடர்ந்து உட்காருவோம். அந்த உண்ணாவிரத்துக்கான அனுமதி கோரி முதலிலே நாம் காவல்துறைக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். நிச்சயமாக சென்னையிலே பல்லவன் எல்லாம் முன்னாடி ஒரு நாள் 2 நாளைக்கு மேல அவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நீ கைது பண்ணு, கைது செய்து விட்டால் மறுநாளும் வந்து உட்காருவேன், அடுத்த நாளும் வந்து உட்காருவேன், இல்லை என்னை சிறையிலே அடைத்தால் சிறையிலே நான் உண்ணாவிரத்தை தொடர்வேன் என்று ஒரு உறுதியான நடவடிக்கையை, உறுதியான திட்டமிடலை நாம் மேற்கொண்டால் மட்டுமே இந்த அரசாங்கத்தை அசைய வைக்க முடியும். அரசாங்கத்தை அசைய வைக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒன்றும் பலமான அரசாங்கம் இன்றைக்கு ஒன்றும் இல்லை. அந்த கூட்டணிக்குள்ளே குத்துவெட்டுகள் பல வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது.
எப்படியாவது இந்த அரசாங்கம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியம், நிர்பந்தம் 2026ஆம் ஆண்டிலே இருக்கிறது. இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் நாம் அரசாங்கத்தை பணிய வைக்கக்கூடிய ஒரு தொடர் போராட்டத்தை திட்டமிட்டு உருவாக்கி தொடர்ச்சியாக அதை நம்மால் நடத்த முடியும் என்றால் நம்மால் சாதிக்க முடியும். இல்லை என்றால் தொடர்ந்து இப்படித்தான் நாம கத்திக்கிட்டு இருப்போம். நம்மளை பயன்படுத்தின்னு கொஞ்சம் பேர் அவன் குழுவில் வாங்கிக்கிட்டு இருப்பான். அதனால நாம் ஒவ்வொருவரும் 58 வயது வரை, 60 வயது வரை ஏதேனும் ஒரு அரசியல் இயக்கத்தில் அல்லது ஒரு தொழிற்சங்கத்தில் நமது வாழ்க்கையை நாம் அர்ப்பணித்திருப்போம். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா 60 வயசுக்கு பிறகும் கூட நான் குழியில போற வரைக்கும் அவனுக்காகவே அரசியல் செய்ய வேண்டுமா? எனக்காக நான் எப்பொழுதுதான் வாழ்வது? உங்களுக்காக நீங்கள் எப்போ வாழ போறீங்க? ஒரு 60 வயசு வரைக்கும் ஒரு நான் விரும்பிய அரசியல் கட்சிக்காக, நான் விரும்பிய இயக்கத்திற்காக, நான் விரும்பிய தொழிற்சங்கத்திற்காக நான் பாடுபட்டேன். ஆனால் அந்த விசுவாசம் இல்லாமல் அந்த அரசியல் கட்சிகள், அந்த தொழிற்சங்கங்கள் எனக்கு தொடர்ந்து துரோகத்தை இழைக்கிறது. 60 வயசு 70 வயசு ஆன பிறகும் எனக்கு அந்த துரோகம் தொடர்கிறது என்றால் அதை புறக்கணித்து எனக்காக நான் இனிமேல் நான் வாழ்வேன், எனக்காக நான் போராட்டங்களை நடத்துவேன், எனக்கான கொள்கையிலே நான் உறுதியாக நிற்பேன். எந்த அரசியலோ எந்த தொழிற்சங்கமோ தூக்கி தூரமாவை என்ற ஒரு முனிவோடு நம்மால் பல ஆயிரக்கணக்கானவர்களை நம்மால் திரட்ட முடியும் என்றால் நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை பணிய வைக்க முடியும். அதோடு உங்கள் கோரிக்கையிலே எனது இன்னொரு அன்போடு என்னன்னாக்கா, இனிமேல் இந்த போக்குவரத்து கழகங்கள் வளருமா? வாய்ப்பு இல்லை. 23,000 பஸ் இன்னைக்கு 17,000 பஸ் ஆகி போச்சு. இன்னும் தனியார் மயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. பயணிகள் போக்குவரத்து சாதனங்கள் பல்வேறு வடிவங்களில் மாறிக்கொண்டே இருக்கிறது. 500 கிலோமீட்டர் மோட்டார் சைக்கிளே போறான். இப்போ கொரோனா அப்படிப்பட்ட பாடங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. இனிமேல் பஸ் நம்பி ஜனங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த எண்ணிக்கை குறைகிறது. வேறு வழி இல்லைன்றால் தான் பஸ் இனிமேல் வரணும். அப்போ 23,000 17,000 ஆச்சு. இது நாளைக்கு 10,000 மாறுவதற்கான கொள்கைகள் தான் எந்த கட்சியா இருந்தாலும் சரிங்க, அந்த கொள்கை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. போக்குவரத்து கழகத்தை வளர்க்கும் கோரிக்கையும் அதிமுக திமுக என்று மாறி மாறி வந்தது. போக்குவரத்து கழகங்களை அழிக்கும் கொள்கையும் அதிமுக திமுக என்று மாறி மாறி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. 90க்கு பிறகு அழிவு பாதை, 90க்கு முன்னால் வளர்ச்சி பாதை. அப்போ நாம இதுக்கு மேல நாம என்ன செய்ய வேண்டும் என்றால், கழகங்கள் வளராது, எண்ணிக்கை கூடாது. எஞ்சி இருப்பது ஒரு 1.25 லட்சம் பேர் பென்ஷன் வாங்கக்கூடிய இருப்பார்கள். 2003க்கு பிறகு பென்ஷன் தேர்தல் வாக்குறுதி அமலாகிற வாய்ப்பு இல்லை. அதை பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசலாம். இடியாப்ப சிக்கலில் 2003க்கு பிறகு வேலைக்கு வந்தவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுத்துறை ஊழியர்களோ அரசு ஊழியர்களோ இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். புதிய பென்ஷன் வருமா என்றால் வாய்ப்புகள் குறைவாகத்தான் தெரிகிறது. சரி, இந்த 98 பென்ஷன் போக்குவரத்து கழகத்தில் வாங்குறவங்களோட எண்ணிக்கை அதிகபட்சம் 1.25 லட்சம் பேர் வரும். இந்த 1.25 லட்சம் பேருக்கு நீ போராடி டிஏ வாங்கிவிட்டாலும் கூட சராசரியாக ஒரு மாதத்திற்கு 300 கோடி ரூபாய் குறைந்தபட்சம் அரசாங்கம் ஓய்வூதியமாக வழங்க வேண்டி வரும். 12 மாதத்திற்கு 3600 கோடி ஆண்டுக்கு ஓய்வூதியமாக வழங்க வேண்டும். வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகை என்று கோரிக்கை வைப்பவர்கள் அரசாங்கத்துக்கிட்ட வருஷா வருஷம் 3600 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கி வாங்கிடுவாங்களா? வாங்க மாட்டேன், முடியாது. எனவே இந்த பென்ஷனை தொடர வேண்டும் என்றால் ஓய்வூதியத்தை அரசே ஏற்க வேண்டும், போக்குவரத்து கழகங்களை அரசே ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் பிரதானமாக முன்னிறுத்தி துணையாக எனக்கு இந்த டிஏ மற்ற விஷயங்களை நாம் முன்வைத்து ஒரு வலிமையான தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தை முன்வைக்க வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் போனால் இப்போ போக்குவரத்து தொழிலாளி 1,05,000 பேர், 1.40 இன்னைக்கு 1.5 ஆகி போச்சு. இன்னும் 5 வருஷம் ஆச்சுன்னா 75,000 பேராக மாறிவிடும். போராட்ட வலிமை குறைந்து விடும். ஓய்வூதியர்கள் இன்னும் 5 வருஷம் கழிச்சு நம்ம எத்தனை பேர் நம்ம நடக்கிற மாதிரி இருப்போம் சொல்ல முடியாது. எத்தனை பேர் இப்போ சொன்னாங்க 25 பேர் 25,000 பேர் காணாமல் போய்விட்டார்கள் என்று. இன்னும் 5 வருஷம் கழிச்சு எத்தனை பேர் இருப்பார்கள் சொல்ல முடியாது. அது இயற்கை. அப்போ காலம் நம்மை நெருக்கிக் கொண்டே இருக்கிறது, நம்மை விரட்டிக் கொண்டே இருக்கிறது. நாம் வேகமாக செயல்பட வேண்டிய, வேகமாக முடிவெடுக்க வேண்டிய நிர்பந்த சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை பயன்படுத்தி நண்பர் ராஜா அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர தொழிற்சங்க தலைவர்களும் தயவு செய்து நான் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் சற்று உங்களுக்காக, உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்காக நீங்கள் துணிவாக சில நடவடிக்கைகளை முடிவெடுங்கள். முடிவெடுத்து அதை நாம் அமுல்படுத்துவதற்கான வேகத்தை நீங்கள் காட்டுங்க, விவேகத்தையும் காட்டுங்க என்று கேட்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.